Kovai Thudiyalur mister Dev's international அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் ஆறு வயது சிறுவன் ஆங்கில சொற்கள் கூறுவதில் புதிய உலக சாதனை படைத்துள்ளார். கோவை உருமாண்டாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன், ரம்யா ஆகியோரின் மகன் லோகித் ஸ்ரீனிவாசன். ஆறு வயதான சிறுவன் லோகித் இரண்டாம் வகுப்பு படித்து வரும் நிலையில் துடியலூர் பகுதியில் உள்ள மிஸ்டர் தேவ்ஸ் சர்வதேச அகாடமியில் திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் கூடுதலாக பயின்று வருகிறார். இந்நிலையில் லோகித்தின் நினைவாற்றல் திறமையை கண்ட அகாடமியின் நிர்வாக இயக்குநரும் பயிற்சியாளருமான தர்மதேவ் சிறுவனுக்கு தனியாக பயிற்சி அளித்துள்ளார். இதில் சிறுவன் லோகித் ஐம்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு ஆங்கில எழுத்துக்களை கொண்ட அறிவியல், மருத்துவம், தொல்லியல், ஆங்கில சொற்றொடர் உள்ளிட்ட துறை சார்ந்த பத்துக்கும் மேற்பட்ட ஆங்கில சொற்களை கூறி அசத்தியுள்ளார். குறிப்பாக ஆங்கில எழுத்துக்களை தனித்தனியாக கூறியும் அதே நேரத்தில் முழுமையான சொல்லாகவும் அதன் ஆங்கில பொருளையும் ஐந்து நிமிடம் பதினேழு வினாடிகளில் கூறி அனைவரையும் வியக்க வைத்துள்ளார். சிறுவன் லோகித்தின் இந்த அரிய சாதனை ஆசியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. சிறுவன் லோகித் இதேபோல இருநூறு நாடுகளின் பெயர்களை கூறி ஏற்கனவே ஒரு உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நிலையில் தற்போது ஆறே மாதத்தில் மீண்டும் ஒரு சாதனை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறுவன் லோகித்துக்கு மிஸ்டர் தேவ்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் சக மாணவ மாணவிகள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இதில் சிறுவன் லோகித் ஐம்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு ஆங்கில எழுத்துக்களை கொண்ட அறிவியல், மருத்துவம், தொல்லியல், ஆங்கில சொற்றொடர் உள்ளிட்ட துறை சார்ந்த பதினாறு ஆங்கில சொற்களை கூறி அசத்தியுள்ளார். மேலும் மோனோ அல்ட்ராமிக்ரோஸ் கோபிக் சிலிகோ வோல்கானோகோனியோசிஸ் நாற்பத்தி ஆறு எழுத்துக்கள், ஆங்கிலத்தில் ஐம்பத்தி இரண்டு எழுத்துக்கள், நீளமான சொல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகும்.
Name is Lohith. நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து இப்போ செகண்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். அது பேர் லாங்கஸ்ட் வேர்ல்டு. அது சொல்லி கொடுத்தது மிஸ்டர் தேவ் இன்டர்நேஷ்னல் அகாடமி. அவங்க யார் யாரெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் சார் சார் அந்த சார் பேர் என்னன்னா தர்மதேவ்.
இல்லை இல்லை இல்லை.
அந்த அகாடமி பேர் தான் மிஸ்டர் தேவ் இன்டர்நேஷ்னல் அகாடமி. எல்லாருக்கும் thank you.